அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம் ரொம்ப வேதனையா ரொம்ப மனசு கஷ்டத்தோடு இந்த பதிவை நான் பதிவிடுறேன் அதாவது பெண்களை எப்படி வேணாலும் பேசலாம் எப்படி வேணாலும் நடத்தலான்றது தான் இந்த திராவிட பாலிடிக்ஸ் அப்படின்னு தோணுது எனக்கு இதனுடைய கருத்து இது ரிப்பீட்டடாக தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இது ரிப்பீட்டடாக சில பார்ட்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க எஸ்பெஷலி டிஎம்கே அண்ட் திராவிட பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே இதை வந்து நம்ம ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கலைன்னா பெண் சமுதாயத்தையே நம்ம வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கு எஸ்பெஷலி இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்த அந்த ஒரு அந்த எப்போயோ வீடியோவை பார்த்தேன் நம்மளுடைய சவுத் இந்தியாவினுடைய லேடி லீடிங் லேடி ஆக்டர் த்ரிஷா அவர்கள் அவர்களுடைய கேரக்டரை பற்றி ரொம்ப தவறான வழியில் அவருடைய கேரக்டர் அசாசினேஷன் இதில் ரொம்ப தவறு ஒரு பொலிட்டீஷனாக எதுக்கு வரும் மக்கள் மக்களுக்கு சேவை செய்ய வரும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வரும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறோம் அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி இந்த அளவுக்கு இழிவாக பேசன்னா ஒரு பொலீஷியனா இருந்தால் எப்படி மதிப்பாங்க பெண்கள் எப்படி மதிப்பாங்க இது போன்ற தீய சக்திகள் எஸ்பெஷலி செட்டிங் எக்ஸாம்பிளாவே எக்ஸாம்பிளாகவே சில நேரத்தில் திமுகவா அதிமுகவா எந்த முக அதை பத்தி நான் பேச விரும்பல அவர் அரசியல்வாதியை பார்க்கும்பொழுது தவறு எந்த கட்சியா இருந்தாலும் தவறு இது ஏன் இவங்களுக்கெல்லாம் எல்லாம் தைரியம் வருதுன்னா திமுக போன்ற கட்சி இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைதை சாதிக்கா சாதிக் சாதி சம்திங் இது போன்ற நபர்களை ஒரு சீரியஸான ஆக்ஷன் எடுக்காமல் திருப்பி அவங்கள கட்சியில் ஜாயின் பண்ணிக்கிறது ஏன்னா அவங்கள எவ்வளோ கொச்சையாக பேசுனாங்க குஷ்பு அவர்களையும் நம்ம காயத்ரி ரகுராம் அவர்களையும் அவங்க எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம் பட் பெண்ணாக இருக்கும் அப்படின்னு என் மேலே எவ்வளவோ அவங்க வந்து இது பண்ணாங்க பட் என்ன நான் ஒரு வார்த்தை கூட தவறாக பேசணும் பெண்களை மதிக்கணும் ஏன்னா சொசைட்டியில் பெண்கள் வந்து பல விஷயத்தை தாண்டி தான் அவங்க ஒரு அந்த அச்சீவ் பண்ணுறாங்க வீட்டில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடாக இருக்கலாம் சொசைட்டியில் இருக்கக்கூடிய இம்பேலன்ஸாக இருக்கலாம் டிஸ்கிரிமினேஷனாக இருக்கலாம் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண்கள் வந்து அச்சீவ் பண்ணும் பொழுது அவங்கள இந்த அளவுக்கு கொச்சையாக பேசுறது தவறு இந்த தமிழ்நாடு ஸ்காட்லாண்ட் போலீஸ் இருக்குல்ல ரொம்ப ஸ்காட்லேண்ட் போலீஸ் ஸ்காட்லாண்ட் நிகரான போலீஸ் ஒன்றும் இல்லாத பொய் வழக்கில் இந்த பத்து தனிப்படையை போட்டு இந்த பில்டப் கொடுத்தாங்கள அந்த போலீஸ் வந்து ஒரு உடனடியாக அரஸ்ட் பண்ணணும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அந்த டெலிகாஸ்ட் பண்ண அந்த சேனலை வந்து அதனுடைய எழுட்டர் அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணணும் ஏன்னா பார்த்தேன் ரெண்டு சேனலோட மைக் இருந்தது இந்த மாதிரி நபர்களை இன்டர்வியூ எடுக்கும் பொழுது அதை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது இப்படியும் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வெளியே போயிருக்கு ரொம்ப தவறு யார் பண்ணியிருந்தாலும் தவறு டெலிகாஸ்ட் நடந்ததா நடக்கலையா எப்படி போச்சு இது உள்ளே நான் போகல பட் யார் பண்ணாலும் ஜேர்னலிசம் ஜேர்னலிஸ்ட் த ஃபோர்த் பில்லர் ஆஃப் த கண்ட்ரி ஜேர்னலிசம் ப்ரெசன்ட் மீடியா நீங்கள் இது போன்ற செய்களை செய்யலாமா எவ்வளோ மனசு வேதனையாக இருக்கும் அந்த அம்மாவுக்கு அவங்க நடிகையா பிஸ்னஸ்மேன் அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது பெண் நாங்கள் ஹிந்துவாவை ஹிந்து தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய நாங்கள் உறுதியாக இது போன்ற தாக்குதல் நடக்கும் பொழுது பெண்களுக்கு உறுதுணையாக அவர்களுக்கு எல்லா விதத்திலையும் பாதுகாப்பாக இருப்போம் என்பதை தெரிவித்துக்கொள்கிறேன் எந்த அரசியலும் கிடையாது நான் எந்த அரசியல் கட்சி காரணமாக பேசலை நான் எந்த இதுவும் வந்து பேசலை உண்மையிலேயே ரொம்ப மனசு வலிக்குது வேதனையாக இருக்குது